தேர்தல் ஆணையம் சீசரின் மனைவி போல சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். அதனால தான் இன்னைக்கு நம்ம நம்பி போய் தேர்தலில் வாக்களிக்கிறோம். இன்னைக்கு இந்த ஊரில் ஒரு எம்எல்ஏ இருக்கிறார், அந்த எம்எல்ஏ ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிச்சிட்டாருன்னா அப்புறம் அவர் எதுக்கு எம்எல்ஏவை மதிக்கணும்? ஸோ 2024 மக்களவை தேர்தலையே கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதே போல் ஹரியானா தேர்தலும் இப்படி தான் திருடப்பட்டது, மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலும் இப்படி தான் திருடப்பட்டது என்ற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைக்கிறார். நான் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு அதிகாரியையும் நான் நடவடிக்கை எடுப்பேன், சும்மா விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கேன். தேர்தல் ஆணையம் நீதித்துறையைப் போல சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். அப்படித்தான் நாம் இத்தனை ஆண்டு காலமாக நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஸோ ஒரு தொகுதியில் 1 லட்சம் வாக்காளர்கள் போலின்னா இந்தியா பூரா எடுத்து பாருப்பா. அப்போ இந்த தேர்தல் எந்த அடிப்படையில் நடந்துச்சு?
ஒரு ஓட்டுலலாம் மாறி இருக்கு அப்படியே தொகுதி வெற்றி வாய்ப்பு.
ஆமாம், 1 லட்சம். அது பாருங்கள், ஒரு 6-7 அசம்பிளி கான்ஸ்டியூன்சி இருக்குது. அந்த 7 அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் 6 கான்ஸ்டியூன்சியில் காங்கிரஸ் ஜெயிக்குது. ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் மட்டும் அப்படியே தலைகீழ போடுறாங்க.
இதை ஒரு யூகமா பண்ணாங்க அப்படின்றத வச்சுக்கலாம் சார். இது எப்படி சார் அவங்களால